மலையாள திரையுலகில் நடக்கும் பாலியல் துன்புறுத்தல் குறித்த குற்றச்சாட்டு நாளுக்கு நாள் அதிகரித்து வர, ஆண் ஒருவர் பிரபல இயக்குனர் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
ஒட்டுமொத்த மலையாள திரையுலகையும் ஆட்டி படைத்து வரும் பாலியல் குற்றச்சாட்டு விவகாரம் நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. புகார், குற்றச்சாட்டு, வழக்கு, ஆதாரம் என பரபரத்துக் கொண்டிருக்க கேரள நடிகர் சங்கமான அம்மா அமைப்பு நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா செய்திருந்தனர். இதனை குறிப்பிட்டு பேசிய தங்கலான் பட நடிகை பார்வதி, நடிகர்கள் ராஜினாமா செய்தது கோழைத்தனமானது என குறிப்பிட்டுள்ளார். இவ்விவகாரம் குறித்து அரசிடமாவது பேசியிருக்க வேண்டும் என கருத்து கூறியுள்ள நடிகை பார்வதி, இரண்டாயிரத்து பதினேழில் நடிகைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை மீண்டும் சங்கத்திற்கு வரவேற்றதே இந்த அம்மா சங்கம்தான் என குற்றம் சாட்டினார். தானும் மலையாள நடிகர் சங்கத்தில் இருந்துள்ளதால் எப்படி செயல்படும் என எனக்கு தெரியும் என குறிப்பிட்ட அவர், இவ்விவகாரத்தில் பெண்கள் புகாரை பதிவு செய்ய வேண்டும் என அரசு எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதிலும் பெண்கள் மீதே பழி சுமத்தப்படுகிறது என கூறியவர், பெண்களின் பணி குறித்தோ அல்லது மனநிலை குறித்தோ எவரும் கவலை கொள்வதில்லை என வேதனை தெரிவித்திருந்தார். இவ்விவகாரத்தில் எந்த பெண்ணும் பிரச்சனையை ஏற்படுத்தவில்லை, ஆனால் பழியை சுமக்க வேண்டும் எனவும் ஒவ்வொரு பெண்ணும் தான் சந்தித்த கொடுமைகளை வெளிப்படையாக பேச வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக ஆதங்கத்தை கொட்டியிருந்தார். மற்றொரு புறம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான வழக்குகளும் வலுத்துக் கொண்டே உள்ளது. அதன்படி அம்மா அமைப்பின் பொதுச் செயலாளராக இருந்த நடிகர் சித்திக் மீதான புகாருக்கு ஆதாரம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. படவாய்ப்பு அளிப்பதாக கூறி ஹோட்டலுக்கு அழைத்து சென்று பாலியல் தொல்லை கொடுத்ததாக நடிகை புகார் தெரிவித்திருந்தார். நடிகை சொன்ன தேதியில் குறிப்பிட்ட ஹோட்டலில் நடிகையும் நடிகர் சித்திக்கும் ஹோட்டலுக்கு சென்றதற்கான ஆதாரம் சிக்கியுள்ளது. இந்நிலையில் முதல் முறையாக ஆண் ஒருவர் தனக்கு நிகழ்ந்த பாலியல் துன்புறுத்தல் குறித்த குற்றச்சாட்டு குறித்து பேசியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கோழிக்கோட்டைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஆடிஷனுக்காக சென்றபோது மலையாள திரையுலகில் பிரபல இயக்குநரான ரஞ்சித் தன்னை பங்களா ஒன்றிற்கு அழைத்ததாகவும் அப்போது தனது ஆடைகளை களைய கூறியதாகவும் பகீர் தகவலை பகிர்ந்திருந்தார். அத்துடன் மதுபோதையில் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குறிப்பிட்டவர் அதன் பின் தனக்கு காசு கொடுத்து அவமானப்படுத்தியதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார்.
இதன் பின்னர் பலமுறை அவரிடம் வாய்ப்பு கேட்டும் நியாயம் கேட்டும் மெசேஜ் அனுப்பிய நிலையில் அவரின் மனைவி இனி அவரை தொடர்பு கொள்ளக்கூடாது என எச்சரித்ததாகவும் கூறியுள்ளார். தற்போது ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானது மூலம் தனக்கு நேர்ந்த கொடூரத்தையும் பகிர வேண்டும் என எண்ணி தற்போது பேசியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார் அந்த இளைஞர். இப்படி தினம் தினம் குற்றச்சாட்டுகள் அதிகரித்துக் கொண்டே போக ஸ்தம்பித்து போய் உள்ளது மலையாள திரையுலகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.